இப்போ பாருங்கள், இந்த நெக் டிசைனுக்கு ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்க்கலாம். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த நெக் டிசைனாக இருந்தாலும் சரி ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம டிசைனை பொறுத்து எந்த அளவுக்கு நம்ம பாசி யூஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமௌண்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஆரி பாசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். லேஸ் ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய். உங்கள் ஊர் சைடு இந்த டிசைனர் லேஸ் எவ்வளோ வருமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஜாஸ்மின் கிளாத் முப்பது பாயிண்ட்டே போதுமானது இந்த டிசைன் தைக்கிறதுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய். அப்புறம் முக்கோணம் தைக்கிறதுக்கும் இந்த ஃப்ளவர் தைக்கிறதுக்கும் நூறுரூபா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த முக்கோணமும் இந்த ஃப்ளவரும் நம்ம தனியாக தைச்சி பீசர்லாம் கட் பண்ணி நூலெல்லாம் கட் பண்ணியிருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூபா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். லேஸ் வந்து நம்ம தைச்சதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு லேஸ் வந்து நம்ம தைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா டபுள் தையல் போட்டிருக்கோம். இதுலையுமே நம்ம டபுள் தையல் போட்டிருக்கோம். அதனால லேஸ் தைச்சதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். பாசி தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் நம்ம வந்து போட்டுக்கலாம். நெக் ஷேப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வந்து இந்த சைடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு. அதனால நெக்கோட ஷேப்க்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் தான் தச்சிருக்கேன். நீங்கள் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம எப்போதுமே கஸ்டமருக்கு வந்து தச்சு கொடுக்கணும். அதனால இருபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ளவர் ப்ளஸ் அந்த முக்கோணம் தச்சது ப்ளவுஸில் வந்து வச்சு தச்சிருப்போம் இல்லையா, அந்த முக்கோணமும் ஃப்ளவரையுமே இந்த ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணி தச்சிருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரூபாய் வருது. ஓகேங்களா? இந்த நானூற்றி பத்து ரூபாய் கூட இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் உதாரணத்துக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்ன்னு நான் போட்டிருக்கேன். உங்கள் ஊர் சைடு நீங்கள் அந்த லைனிங் ப்ளவுஸுக்கு தைக்கிறதுக்கு எவ்வளோ வாங்குவீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ டிசைனும் அந்த மெட்டீரியல்ஸ் காசு எல்லாத்தையும் சேர்த்து தையக்குழியோட சேர்த்தா அறநூற்றி அறுபது ரூபாய் வருது. ஓகேங்களா? ஒருவேளை பத்து ரூபாயை லெஸ் பண்ணி நம்ம அறநூற்றி ஐம்பது ரூபாயும் கொடுக்கலாம். இல்லை ஒருவேளை நாற்பது ரூபாயை சேர்த்து எழுநூறு ரூபாயும் கூட கொடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.